இப்போ என்னன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுக்கு முன்பு, அதாவது இனாம் ஒழித்தல் சட்டம் என்பது, இனாம்னு ஒரு நிலம், இனாம்னு ஒரு நிலம் தமிழ்நாட்டிலே மொத்தம் பதினாறாயிரம் கிராமங்கள் இருந்தால் அதில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிராமங்கள் எஸ்டேட்டு கிராமங்கள். அந்த எஸ்டேட்டு கிராமங்களில் தோராயமாக பாதிக்கு பாதி மூவாயிரம் கிராமங்கள் கிராமங்களே இனாம், கிராமங்களே இனாம். அது மட்டும் அல்லாமல் மீதி இருக்கின்ற ஜமீன் கிராமமாக இருக்கு மூவாயிரம் மீதி இருக்கட்டும், அடுத்து பத்தாயிரம் கிராமமாக இருக்கட்டும், அந்த எல்லா கிராமங்களிலும் மைனர் இனாம் நிலங்கள் இருந்தது. ஆக பதினாறாயிரம் கிராமங்களிலும் இனாம்கள் இருந்தது, மானியங்கள் இருந்தது. அதாவது இனாம் வில்லேஜில் தான் இருந்ததுன்னு சொல்ல முடியாது. இனாம் வில்லேஜில் வில்லேஜே இனாம், அது தனி. இனாம் நிலங்கள் எப்படி தமிழகத்திலே நத்தம் நிலங்கள் குடியிருப்புக்காக இருக்கிறது, அப்போ பதினாறாயிரம் கிராமங்களிலும் நத்தம் நிலங்கள் இருக்கிறது அல்லவா? அதே போலதான் அதே போலதான் இனாம் நிலங்களும் இனாம் நிலங்களும் பதினாறாயிரம் கிராமங்களிலும் இருந்தது. அதில் ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் கிராமங்கள் கிராமமே இனாமாக இருந்தது. மீதி இருக்கின்ற பதிமூணாயிரம் கிராமங்களில் அந்த நிலங்களில், அந்த கிராம நிலங்களில் ஒரு சில பகுதிகள் இனாம் நிலங்களாக இருந்தது. ஆக இனாம் நிலங்கள் இல்லாத கிராமங்களே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு முன்பு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்நாடகத்திலும் தமிழ்நாடு தமிழ்நாடு விட்டுருங்க, மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மெட்ராஸ் பிரசிடென்சி என்பது வெள்ளைக்காரர்கள் காலத்திலே ஒரு மாகாணமாக இருந்தது. அது இன்றைய தென்கன்னடம், பெங்களூரு உட்பட தென்கன்னட பகுதியையும், அதே போல மலபார் பகுதியையும் கேரளாவிலே, அதே போல தெலுங்கு தெலுங்கானா ராயல்சீமா பகுதிகளில் ராயல்சீமா பகுதிகளையும் உள்ளடக்கி, அதற்கு இப்போ வடக்கே கொஞ்சம் ஒரிசா வரைக்கும் உள்ளடக்கப்பட்டது தான் வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி. அந்த பிரசிடென்சியில் எல்லா கிராமங்களிலும் இனாம் நிலங்கள் இருக்கின்றன. இனாம் நிலங்கள் என்பது வெறும் தமிழ்நாட்டை மட்டும் பேசப்படுகின்ற சப்ஜெக்ட் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தான் மொத்தமாக இனாம்கள் அளிக்கப்படுகிறது. அந்த உரிமை முறை, அது ஒரு நில உரிமை முறை. இனாம் என்பது நில உரிமை முறை, அது ஒழிக்கப்படுகிறது என்பதை நான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ